ஹலோ ஃபார்மர்ஸ், நீங்கள் வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நேற்று பார்த்த வீடியோவோட கண்டினியூஷனை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது நம்ம வந்து மல்லிகை நாற்று நடவு செஞ்சதுலேருந்து என்னென்ன மருந்துகள் ஸ்ப்ரே பண்ணோம், எவ்வளோ ஸ்ப்ரே பண்ணோம், எதுக்காக ஸ்ப்ரே பண்ணோம் அப்படிங்கிறதெல்லாம் பார்ட் வைஸ் வீடியோவை பப்ளிஷ் பண்ணிகிட்ருக்கோம். அதில் வந்து நம்ம நேற்று பப்ளிஷ் பண்ணியிருந்த வீடியோவில் செகண்ட் டைம் ஹியூமிசால் எப்போ சாயில் ட்ரென்ச்சிங் கொடுக்கணும், அதேமாதிரி காப்பர் ஆக்சிக்ளோரைட் எப்போ ஸ்ப்ரே பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக சொல்லியிருந்தோம். அதேமாதிரி நேற்று பப்ளிஷ் ஆன வீடியோ வந்து ஆகஸ்ட் 10th shoot பண்ணது. நீங்கள் இப்போ பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 15th shoot பண்ணது. இதில் வந்து நம்ம என்னென்ன மருந்துகள்லாம் கலந்து ஸ்ப்ரே பண்ணுறோம் அப்படிங்கிறத வந்து தெளிவாக சொல்கிறோம். ஃபஸ்ட் நம்ம பார்க்க போகிற மருந்து காட்டியானி பிராண்டு வந்து மைட் ஃப்ரீ. இது வந்து பேன்களுக்காக பயன்படுத்தக்கூடிய மருந்து. இது வந்து நம்ம மல்லிகைக்கு செம்பேன் அழிக்கிறதுக்கு பயன்படுத்துகிறோம். இது ஒரு லிட்டர் தண்ணிக்கு 1.5 ml அப்படிங்கிற விதத்தில் 16 லிட்டர் கேனுக்கு 24 ml நம்ம எடுத்துக்கிறோம். அதேமாதிரி நம்ம ஸ்ப்ரே டேங்க் ஃபுல்லாக மருந்து கலக்கிறதுக்கான காரணம் வந்து சின்ன செடிக்கு மட்டும் ஸ்ப்ரே பண்ணுறது கிடையாது, கவர் செஞ்சு விட்டுருக்கக்கூடிய மல்லிகை செடிக்கும் ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு தான். அதை பற்றி நம்ம விரிவான விளக்கத்தோட டுமாரோ வீடியோ பப்ளிஷ் பண்ணுறோம். இன்றைக்கி வந்து சின்ன மல்லிகை செடிக்கு ஸ்ப்ரே பண்ணுறதை பற்றி மட்டும் பார்ப்போம். அண்ட் நெக்ஸ்ட் என்ன மருந்து கலக்கணும் அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம வந்து இதுக்கு முன்னாடி நாற்றுக்கு என்ன மருந்து ஸ்ப்ரே பண்ணோம் அப்படிங்கிறத பார்ட் 6 வீடியோ பப்ளிஷ் பண்ணியிருந்தோம். அந்த வீடியோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம், பார்க்காம பாருங்கள். அது ஸ்ப்ரே பண்ணதுலேருந்து சரியாக 10வது நாள் நம்ம இந்த மருந்து வந்து ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு கலந்துட்ருக்கோம். அதாவது இதுக்கு முன்னாடி ஸ்ப்ரே வந்து நம்ம ஆகஸ்ட் 5th spray பண்ணியிருந்தோம். அதுலேருந்து சரியாக 10 நாளுக்கு பிறகு ஆகஸ்ட் 15th இந்த மருந்துகள்லாம் ஸ்ப்ரே பண்ணோம். சரியாக இந்த மருந்துகளை மட்டும் பயன்படுத்தினாலே போதும். நெக்ஸ்ட் வந்து இசேபியான். இது வந்து நேச்சுரல் ஃபார்மேட்டில் இருக்கக்கூடிய அமினோ ஆசிட்ஸ். இதை நம்ம பயன்படுத்தும் போது மஞ்சள் நிறமாக இருக்கக்கூடிய இலைகள், அதாவது அதிகமான டெம்பரேச்சர்லேயோ இல்லைன்னா நோய் தாக்குதலுக்கோ உள்ளாகாமல் ஸ்ட்ரெஸ்ஸால் மஞ்சள் நிறமாக அந்த இலை வந்து மாறி இருந்துச்சு அப்படின்னா அந்த இலை வந்து பச்சை நிறம் கொடுக்கும். இந்த இசைப்பியான் எதுக்கு நம்ம நடவு செஞ்சிருக்கக்கூடிய நாற்றுகளுக்கு பயன்படுத்தணும் அப்படின்னா, டிரான்ஸ்பிளான்ட் சாக்குன்னு சொல்லக்கூடிய இடமாற்றம் செய்யப்பட்ட அதிர்ச்சியில் எந்த ஒரு செடியையும் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மாற்றி நடவு செய்கிறோம் அப்படின்னா அதிர்ச்சிக்குள்ளாகி புதிய கொப்புகள் தழுக்காமல் இலைகள் மஞ்சள் நிறமாக தோன்றும். அதுக்கு நம்ம இந்த இசைப்பியான் பயன்படுத்துகிறோம். அது ஒரு லிட்டர் தண்ணிக்கு அதுவும் 1.5 ml தான் எடுத்து வந்திருக்கோம். As like mite free first கலந்த மருந்து மாதிரியே அதையும் 1.5 ml தான் எடுத்துருக்கோம். தேர்டாக கராட்டே. இது வந்து சிஞ்சண்டா பிராண்டு சேர்ந்தது. இது வந்து புழுக்களுக்காக பயன்படுத்தக்கூடியது. இது வந்து நம்ம நார்மல் டோசேஜாக ஒரு லிட்டர் தண்ணிக்கு 1 ml அப்படிங்கிற விதத்தில் 16 லிட்டர் தண்ணிக்கு 16 ml எடுத்துருக்கோம். இது குறிப்பாக எதுக்கு மல்லிகை செடிக்கு பயன்படுத்தணும் அப்படின்னா, கூண்டு புழு தாக்குதல்னு சொல்லக்கூடிய இலை வளைப்புழு தாக்குதல் ஏற்படாமல் இருக்கிறதுக்கும், ஒரு மொட்டுகள் எடுக்கக்கூடிய சமயத்தில் ஏற்படக்கூடிய மொட்டுப்புழு தாக்குதல் ஏற்படாமல் இருக்கிறதுக்கும் பயன்படுத்தணும். இதெல்லாம் கலந்ததுக்கு பிறகு இது வந்து மேக்ஸிவேட் மல்டிப்ளெக்ஸ் பிராண்டை சேர்ந்தது. ஒட்டு பசை, அதாவது வெட்டிங் ஏஜென்ட் தான். இதை நம்ம பயன்படுத்தும் போது மருந்து வந்து நல்ல கவரேஜ் கிடைக்கும், எல்லா இலைகளுமே பரவும். இது வந்து ஒரு லிட்டர் தண்ணிக்கு 1 ml நம்ம எடுத்துக்கணும். அண்ட் நம்ம இதுக்கு முன்னாடி பப்ளிஷ் பண்ண வீடியோஸோட லிங்க்ஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம், பார்க்காம பாருங்கள். பார்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா இன்னும் தெளிவாக புரியும். அதேமாதிரி இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மருந்து வந்து அதேமாதிரி எப்போ ஸ்ப்ரே பண்ணணும் அப்படின்னா அதிகாலை நேரமோ மாலை இரவு நேரமோ தான் ஸ்ப்ரே பண்ணணும். நம்ம வந்து சரியாக ஒரு 7 மணி அளவில் இந்த மருந்து வந்து ஸ்ப்ரே பண்ணுறோம். அதேமாதிரி நம்ம பேன் மருந்து கலந்துருக்கிறதுனால ரிவர்ஸில் ஸ்ப்ரே பண்ணணும். கான்டாக்ட் மூலயமா பேன்கள் மேலே இந்த மருந்து நேரடி தொடர்பு கொண்டால் மட்டுமே பேன்கள் அழியும். இன்னொன்று இப்படி ஸ்ப்ரே பண்ணாலுமே போதும். இதனால் இது வந்து சின்ன செடி தான், நம்ம டாப்லேருந்து ஸ்ப்ரே பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. அதேமாதிரி நம்ம கலந்துருக்கக்கூடிய மருந்துகளில் மைட் ஃப்ரீ மட்டும் பேன் தாக்குதல் இல்லை அப்படின்னா பயன்படுத்த தேவையில்லை. அது வந்து ஆப்ஷனல் தான். பேன் இருந்துச்சுன்னா மட்டும் பயன்படுத்தினா போதும். இல்லைங்கிற பட்சத்தில் அந்த மைட் ஃப்ரீ மருந்தை வந்து நம்ம பயன்படுத்த தேவை கிடையாது. அதேமாதிரி பேன் மருந்து பயன்படுத்தலை அப்படிங்கிற பட்சத்தில் பாட்டம்லேருந்து அப்வர்ட் ஸ்ப்ரே பண்ணுங்கிற அவசியம் கிடையாது. கீழேருந்து மேல் நோக்கி இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணுங்கிற அவசியமும் கிடையாது. டாப்லேருந்து மட்டுமே ஸ்ப்ரே பண்ணாலே போதும்.